அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல தனுசு ராசி அன்பர்களுக்கான ஏப்ரல் மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம். இந்த மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரத்தை பார்க்கும்போது மேஷ ராசியில குரு பகவான் புதனோட சேர்க்கை பெற்றும், கன்னி ராசியில கேது பகவானும், கும்பராசியில சனி பகவான் செவ்வாயோட சேர்க்கை பெற்றும், மீன ராசியில சூரியன், ராகு, சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்களும் இணைந்து சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்காங்க. வரும் பத்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்னைக்கு புதன் பகவான் மீன ராசியில வக்கரமடைந்து சஞ்சாரம் செய்ய இருக்கார். வரும் பதிமூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்னைக்கு சூரியன் மீன வீட்டில இருந்து பெயர்ச்சியாகி மேஷ வீட்டுல சஞ்சாரம் செய்ய இருக்கார். வரும் இருபத்தி மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு செவ்வாய் கும்பராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மீனராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார். வரும் இருபத்தி நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு சுக்கிரன் மீனராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மேஷ ராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார். இந்த கிரகநிலைகளின் சஞ்சாரத்தின்படி இந்த ஏப்ரல் மாதத்துல உங்க ராசிக்கு என்ன மாதிரியான நற்பலன்கள் கிடைக்கும், எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க செய்யலாம், அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நன்மைகளை செய்யும், இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
டிஆர்பி எக்ஸாம் எழுதுகிற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன், எங்ககிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாமில் பாஸ் பண்ண நோட்ஸ், பெஸ்ட்டான நோட்ஸ் இருக்கு. டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு. ஆல் சிலபஸ்மே கவர் ஆகிருக்கு. எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்க கிட்ட நோட்ஸ் இருக்கு. Educational psychology and general knowledge நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும். தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. முக்கிய குறிப்பு, ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க.
தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மூலம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், பூராடம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், உத்திராடம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது தனுசு ராசி. தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்துல உங்க ராசி அதிபதி குரு பகவான் பஞ்சமஸ்தானத்துல சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். இது மேன்மையான பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். ஏன்னா பஞ்சமஸ்தானத்துல அமர்ந்து தன்னுடைய பாக்கிய பார்வையா உங்க ராசியையே பார்க்கறது கூடுதல் விசேஷம். உங்க ராசி அதிபதியுடைய பார்வை உங்க ராசிக்கே கிடைக்கிறதுனால இந்த காலகட்டத்துல மன வலிமை உங்களுக்கு அதிகரிக்கும். எடுத்த காரியத்துல வெற்றி கிடைக்கும். வரும் பத்தாம் தேதி வரைக்கும் தொழில் ஸ்தானாதிபதியான புதனோட உங்க ராசி அதிபதி சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். அதனால இந்த மாதத்துல தொழில் சார்ந்த வேலை சார்ந்த எண்ணங்கள் உங்களுக்கு அதிகரிக்கும். தொழில் சம்பந்தமா அல்லது வேலை சம்பந்தமா நீங்க எடுக்கும் முயற்சிகளில் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். தனஸ்தானாதிபதி சனி பகவான் மூன்றாம் பாவகத்துல இருக்கார். இரண்டுக்குரியவன் தனக்கு இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால குடும்பத்துக்கு வருமானம் அதிகரிக்கும். இரண்டாம் இடத்ததிபதி ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால தனம் சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு திருப்திகரமாவே இருக்கும். ஆனாலுமே விரையாதிபதி செவ்வாயும் அங்க சனியோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால கோபம் ஆக்ரோஷம்ங்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாவே வரும். அதனால முடிஞ்ச வரைக்கும் கோபத்தை இந்த காலகட்டத்துல கண்ட்ரோல் பண்ணிக்கணுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. தனம் சார்ந்த விஷயத்துல உங்களுக்கு அனுகூலங்கள் இருந்தாலுமே தனத்தை கையாளும் விதத்துல கொஞ்சம் கவனம் தேவைப்படும். உங்க பணத்தை முடிஞ்ச வரைக்கும் யாரை நம்பியும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க, யாரை நம்பியும் கொடுக்காதீங்க. கடன் கொடுக்கும் போது கவனம் தேவைப்படும். முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்துல சனி பகவான் இருக்கும் காரணத்தினால தைரிய வீரியம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அதிகரிக்கும். எதுவா இருந்தாலும் சரி அதை நம்ம பார்த்துக்கலாம், நம்மளால இது முடியும் அப்படிங்கிற ஒரு மன தைரியம் உங்களுக்குள்ள அதிகமாகவே இருக்கும். எடுத்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். இந்த மூன்றாம் இடம் பத்திரப்பதிவு, டாக்குமெண்ட் சார்ந்த பாவகம். இங்க சனி செவ்வாய் சேர்க்கை பெற்றிருக்கும் காரணத்தினால பத்திரப்பதிவு சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். யாருக்கும் கையெழுத்து போடக்கூடாது. குறிப்பா ஜாமீன் கையெழுத்து போடுறது, மற்றவங்களுக்கு முன்னின்னு பணம் வாங்கி கொடுக்கறது, மற்றவங்களுக்கு கேரண்டி கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல இந்த காலகட்டத்துல போகக்கூடாதுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. சுகஸ்தானத்துல சூரியன் சஞ்சாரம் செய்றார். பாக்கியாதிபதி சூரிய பகவான் ஆறாம் இடத்த அதிபதியும் லாபாதிபதியுமான சுக்கிரனோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்கிறார். அப்போ சுகபோகங்களை பெருக்கிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இந்த மாதத்துல உங்களுக்கு சாதகமாவே இருக்கும். சுகபோக காரகனான சுக்கிர பகவான் சுகஸ்தானத்தையே உச்சபலம் பெற்றிருக்கும் காரணத்தினால அசையும் அசையா சொத்து சேர்க்கை இந்த மாதத்துல உங்களுக்கு பிரமாதமா இருக்கும். நீண்ட காலமா ஒரு சொந்த வீடு போக முடியல, ஒரு இடம் வாங்க முடியலன்னு நினைச்சிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்துல பூமி, மனை, நிலம், இடம், வண்டி, வாகனங்கள், வீடு இதையெல்லாம் வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும். ஆனாலுமே இங்க ராகுவும் சேர்க்கை பெற்றிருக்கும் காரணத்தினால தாயுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்க வேண்டியது அவசியம். வீட்டுக்கு காரகன் சுக்கிரன், வண்டி வாகனத்துக்கு காரகன், வாகன காரகனே சுக்கிரன் சுகஸ்தானத்திலே உட்கார்ந்து இருக்கிறதுனால சிலர் வீடு கட்டி வாடகைக்கு விடுவீங்க. ஒரு சிலர் புதிய வாகனங்கள் வாங்குவீங்க. ஏற்கனவே வாகனங்கள் வச்சிருக்கவங்க கூட அடிஷ்னலா இன்னொரு ஒரு வாகனம் வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும். ஒரு சிலர் பழைய வண்டி வாகனங்களை கொடுத்துட்டு புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க. பஞ்சமஸ்தானத்துல குரு பகவான் இருக்கார். உங்க ராசி அதிபதி பஞ்சமஸ்தானத்துல இருக்கிறது அவ்வளோ விசேஷம். மாத பிற்பகுதியில், அதாவது ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி அன்னைக்கு இந்த செவ்வாய் குரு பகவானுடைய வீட்டுல சுகஸ்தானத்துல அமர்றார். அப்போ இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு செவ்வாயுடைய வீட்டுல குருவும் குருவுடைய வீட்டுல செவ்வாயும் பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகத்தோட இருக்கும் காரணத்தினால சொத்து சார்ந்த விஷயங்கள் சாதகமா இருக்கும். பூமி மனை சார்ந்த யோகங்கள் சிறப்பா இருக்கும். குழந்தைகளுடைய நலன்கள் திருப்திகரமா இருக்கும். குழந்தைகளுடைய படிப்பு திருப்திகரமா இருக்கும். குழந்தைகளால சுப செய்திகள் இந்த காலகட்டத்துல ஒரு சிலருக்கு கிடைக்கும். மாணவர்கள் என்ன படிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதை படிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும். வெளிநாட்டு யோகம் சிறப்பா இருக்கும். வெளிநாடு சென்று படிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும். குழந்தை பிறப்பு சார்ந்த விஷயத்துல இருந்த தடங்கல்கள் இந்த காலகட்டத்துல தனுசு ராசி அன்பர்களுக்கு நீங்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பூர்வீகம் சார்ந்த விஷயத்துல இருந்த பிரச்சனைகள் நீங்கும். உறவுகளுக்கிடையே இருந்த மனஸ்தாபங்கள் நீங்கும். ஆறாம் இடத்த அதிபதி சுக்கிர பகவான் தனக்கு பதினோராம் இடத்துல உச்சபலம் பெற்று சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். சுகஸ்தானத்துல இருக்கார். ஆறுக்குரியவன் வலிமையா இருக்கும் காரணத்தினால வேலை இல்லாதவங்களுக்கு இந்த காலகட்டத்துல வேலை கிடைக்கும். நீங்க என்ன படிச்சிருக்கீங்களோ உங்க படிப்புக்கு ஏற்ற மாதிரி, உங்க ஸ்டேட்டஸ்க்கு தகுந்த மாதிரி, உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல வேலை வாய்ப்பு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும். ஆனாலுமே ஆறாம் இடம் வலிக்கும் போது கடன், நோய், எதிர்ப்பு, பகையை அதிகப்படுத்தலாம். அதனால கடன் சார்ந்த விஷயத்துல போகக்கூடாதுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. கடன் கிடைக்கும், இருந்தாலுமே கடனை உங்க கெப்பாசிட்டிக்கு மேல வாங்காம இருக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. உடல்நலம் சார்ந்த விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமா இருந்துக்க பாருங்க. குறிப்பா சுகர், சிறுநீரகம் சம்பந்தமான உபாதைகள் இந்த காலகட்டத்துல ஒரு சிலருக்கு அதிகரிக்கலாம். மறைமுக பகைவர்களுடைய தொந்தரவுகளும் இந்த காலகட்டத்துல ஒரு சிலருக்கு அதிகரிக்கும். அதனால பகைவர்கள் வகையில கொஞ்சம் கவனமாவே இருந்துக்கோங்க. கலத்தர ஸ்தானாதிபதி புதன் பகவான் வரும் பத்தாம் தேதி வரைக்கும் குருவோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்கிறது விசேஷம். இதனால காதல் சார்ந்த விஷயங்கள், காதல் திருமணம் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் சிறப்பாகவே இருக்கும். அந்த கலத்தர ஸ்தானாதிபதி வரும் பத்தாம் தேதிக்கு பிறகு சுகஸ்தானத்துல நீச்சமாய் இருக்க போறார். ஆனாலுமே அவர் இந்த உச்ச சுக்கிரனோட சேர்க்கை பெற்று நீச்சபங்க ராஜயோகத்தோட செயல்படும் காரணத்தினால கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் அதிகரிக்கும். அதே மாதிரி பத்தாம் இடத்தையும் அந்த புதன் பகவான் பார்க்கிறார். பத்தாம் இடத்து புதன் பத்தாம் இடத்தையே வரும் பத்தாம் தேதிக்கு பிறகு பார்க்க இருக்கிறது கூடுதல் விசேஷம். அப்போ வேலை இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்துல வேலை கிடைக்கும். ஒரு சிலர் கணவன் மனைவி இணைந்து புதுசா பிசினஸ் பண்றதுக்கு உண்டான ஐடியாஸ் இந்த காலகட்டத்துல ஒரு சிலருக்கு கிடைக்கும். ஒரு சிலர் ஏற்கனவே கணவன் மனைவி இணைந்து பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இந்த காலகட்டத்துல நிச்சயம் இருக்கும். பத்தாம் இடத்துல பாவகிரகம் இருக்கிறது விசேஷம். அந்த வகையில புதனுடைய வீட்டுல புத்திக்காரகன் புதனுடைய வீட்டுல ஞானக்காரகனான கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார். புதனுடைய வீட்டை புதனே தன்னுடைய ஏழாம் பார்வையா பார்க்கிறார். அப்போ தொழில் வகையில அபிவிருத்தி இருக்கும். தொழிலை விரிவுபடுத்துறது, ஒரு சிலர் புதிய தொழில் ஆரம்பிக்கிறது, இந்த மாதிரியான அமைப்புகள் எல்லாமே தொழில் வகையில நிறைய அனுகூலங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். நீண்ட நாட்களா வம்பு வழக்கு சார்ந்த பிரச்சனைகளில் இருந்தவங்க அதிலிருந்து விடுபடக்கூடிய, வழக்குகளிலிருந்து விடுபடக்கூடிய, வெளிவரக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். ஒரு சிலருக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். பாக்கியஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறது கூடுதல் விசேஷம். அப்போ நிறைய பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்புகளை நிறைய தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் கொடுக்கும். ஒரு சிலர் இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டுல செட்டில் ஆகக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். நீண்ட காலமா பிஆர் அப்ளை பண்ணி காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் பிஆர் கிடைத்து அங்கேயே செட்டில் ஆகக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி, இறக்குமதி, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். கடல் கடந்து செல்லக்கூடிய தன்மைகளை கொடுக்கும். ஆயில், கேஸ், பெட்ரோலியம் இது மாதிரியான துறைகள்ல இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் மேலதிகாரிகளோட நல்ல பாண்டிங் இருக்கும். இதுவரைக்கும் நீண்ட காலமா சக பணியாளர்களோடையோ மேலதிகாரிகளோடையோ ஒரு சண்டை சச்சரவான சூழல் இருந்துச்சுன்னா கூட இப்போ நல்ல சுமூகமான சூழல் அமையும். பணியிடத்திலையும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்ல ரெக்கக்னைஸ் கிடைக்கும். இந்த மாதத்துல பாக்கியாதிபதி சூரிய பகவான் சுகஸ்தானத்துல இருந்து வரும் பதிமூன்றாம் தேதி அன்னைக்கு பஞ்சமஸ்தானத்துல ஐந்தாம் இடத்துல குரு பகவானோட சேர்க்கை பெற்று உச்சபலம் பெற்று சூரியன் சஞ்சாரம் செய்ய இருக்கும் காரணத்தினால சகல பாக்கியங்களையும் இந்த காலகட்டத்துல நீங்க அனுபவிப்பீங்க. உங்க ராசி அதிபதியோடையே பாக்கியாதிபதி சேர்க்கை பெற்றிருக்கும் காரணத்தினால தந்தை வழியில நிறைய நற்பலன்கள், அனுகூலங்கள் கிடைக்கும். அரசு மற்றும் அரசு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். அரசு வகையில இதுவரைக்கும் இருந்த தடங்கல்கள் அனைத்தும் நீங்கும். அரசு சார்ந்த ஒப்பந்தங்கள் இந்த காலகட்டத்துல ஒரு சிலருக்கு கிடைக்கும். அதிகாரத்துறையில இருக்கவங்களுக்கும் அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய ப்ரமோஷன், பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். அரசியல்வாதிகளுக்கும் புதிய பதவி கிடைக்கும். கௌரவ பதவிகள் இந்த காலகட்டத்துல ஒரு சிலருக்கு கிடைக்கும். இந்த மாதத்துல பத்தாம் இடத்து அதிபதி பத்தாம் இடத்தையே பார்க்கிறார்.
சூரிய பகவானும் பத்தாம் இடத்தை பார்க்கிறார். சுக்கிரன் உச்ச சுக்கிரனும் பத்தாம் இடத்தை பார்க்கிறார். ஒன்பது பத்தாம் இடத்து அதிபதிகளுக்கு இணைவு பெற்றிருக்கும் காரணத்தினால தொழில்ல மிகப்பெரிய ஒரு சிறப்பான முன்னேற்றகரமான நிலையை இந்த காலகட்டத்துல நீங்க அடைய முடியும். சமுதாயத்துல உங்க பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை, அங்கீகாரம் இதெல்லாம் உங்களுக்கு அதிகரிக்கும். அதே மாதிரி லாபாதிபதி சுக்கிர பகவானும் உச்சபலம் பெற்று இந்த மாதத்துல சுகஸ்தானத்துல இருக்கும் காரணத்தினால சுகபோகங்கள் சிறப்பா இருக்கும், லாபங்கள் அதிகரிக்கும், மூத்த சகோதர வகையில அனுகூலங்கள் உண்டாகும். உச்ச சுக்கிரனும் வரும் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு தன்னுடைய சமசப்தம பார்வையா லாபஸ்தானத்தை பார்க்கும் காரணத்தினால லாபங்கள் இந்த மாதத்துல சிறப்பா இருக்கும். அரசு வழியில புதிய ஒப்பந்தங்கள் கிடைத்து அது மூலமா நீங்க நல்ல முன்னேற்றம், வளர்ச்சி காணக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். இந்த மாதம் சிறப்பா அமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா, வியாழக்கிழமை தினங்கள்ல தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்யறதுனாலையும் அதே மாதிரி அமாவாசை தினங்கள்ல குலதெய்வ வழிபாடு செய்யறதுனாலையும் நினைத்த காரியம் ஈடேறும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும்.